பெஞ்சல் புயலின் தாக்கத்தினால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என வானிலை அறிக்கை தெரிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு முதல் தற்போது வரை காற்றுடன் கூடிய கனமழையானது சென்னை புறநகர் பகுதியிலான வண்டலூர், பெருங்குளத்தூர், தாம்பரம், பல்லாவரம் உள்ளிட்ட சுற்றுப்பகுதிகளில் விடாமல் கனமழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் கால்வாயில் அடைப்பில்லாமல் மழைநீர் வெளியேற செய்த போக்குவரத்து காவலர்கள் இருவர் ஈடுபட்ட போது இரண்டு விரால் மீன்கள் துள்ளி குதித்து ஜிஎஸ்டி சாலையில் நீந்தி சென்றது. இதனை கண்ட இரண்டு போக்குவரத்து போலீசாரும் புடி புடி என ஒரு விரால் மீனை பிடித்தனர். மற்றொரு மீன் தப்பியது. பிடித்த விரால் மீனை போலீசார் சமைத்து ருசிக்க எடுத்துச் சென்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.